ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான சிம்பிளான கோவக்காய் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்குது, நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலியை வச்சுக்கலாம். வாணலி எடுத்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சைக்கடலை பருப்பு வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா பூண்டு பொடி பொடியாக நறுக்கி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வணக்கி விடலாம். ஒரு ப்ரௌனிஸ் கலரில் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 பெரிய தக்காளி வந்துட்டு கட் பண்ணி நம்ம அதில் போட்டு கொஞ்சம் சீக்கிரம் வணங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வணங்கி வரட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சாம்பார் தூள் போட்டு அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் அந்த வெங்காய தக்காளிகளோட. அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் நம்ம கோவக்காய் கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் வந்து அதில் போட்டு நல்லா வணக்கி விடலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் கோவக்காய் கட் பண்ண முடியுமோ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக விடணும். இந்த கோவக்காய் வந்து கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி நம்ம ரொம்ப ஊற்றுற மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அந்த கொதிக்க விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அந்த காய் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வர்ற டைமத்தில் நம்ம என்ன செய்யணும், ஒரு 2-3 பல் தேங்காய் சில்லோட கொஞ்சம் என்ன செய்யணும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா அரைச்சி அதுவும் தண்ணியோடு கலந்து ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அந்த காயெல்லாம் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டு கொதிக்கணும். ஸோ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர்ற டைமிங்கில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை வந்துட்டு நல்லா கொர கொரப்பாக தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி அந்த பவுட்ரு வந்து அந்த கிரேவி மேலே வந்துட்டு அப்படியே தூவி விடணும். தூவி கொஞ்சம் நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பெரட்டி விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் நம்ம அப்படியே மேலே தூவி விட்டு நல்லா அதையும் மறுபடியும் ஒரு 2 பெரட்டு பெரட்டினோம்னா நல்லா டேஸ்டான ஹெல்த்தியான கோவக்காய் கிரேவி ரெடி. உண்மையாகவே நல்லா சூடான சாதத்தில் போட்டு இந்த கிரேவியை நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஒரே ஒரு டைம் மட்டும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி.